ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஜோதிட கணிப்பை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட கணிப்பை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஏப்ரல் மாதம் கடைசியாக வரக்கூடிய நாள் முப்பதாம் தேதி. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரையுடைய மிகவும் முக்கியமான பதினாலாம் தேதி, சாரி பதினேழாம் தேதி. அதே போல் கிழமை வந்து புதன்கிழமை. இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதாரணமான நாள் கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் இந்த வருடத்தின் அட்சய திருதியானது வருது. வரக்கூடிய இந்த அட்சய திருதி சாதாரணமான அட்சய திருதி கிடையாது, ரொம்பவே முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். இந்த அட்சய திருதி முடிந்து அடுத்த நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மே மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. இதனால் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்கம் ஏற்படும். அந்த தாக்கத்தினால அந்தந்த ராசிக்காரங்க குறிப்பிட்ட சில மூன்று விஷயங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணும். அதில் ரிஷப ராசிக்காரங்க என்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிற விஷயத்த இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அக்ஷய திருதி வருதுல, அன்றைய நாள் வந்து ஒரு சில விஷயம் உங்கள் ராசிக்காரங்க செய்யணும். அதாவது தங்கம் வாங்கணும். தங்கம் விற்கக்கூடிய விலைக்கு தங்கமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தங்கம் வாங்க முடியாதவங்க அக்ஷய திருதியில் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கலாம். ஸோ என்ன வாங்கணும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். இந்த பொருட்களை வாங்கி இந்த அக்ஷய திருதியை உங்களுக்கு வளமானதாக மாற்றி மே மாதம் அற்புதமானதாக மாற்றி கொள்ளுங்க. ஆக்சுவலி நம்மளுடைய இந்து மதத்தில் அக்ஷய திருதி மங்களகரமான நாளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்கம் வாங்க இதுதான் முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த நாளில் தங்கம், வெள்ளி, தங்க காசு, வெள்ளி காசு என ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்கினீங்கன்னா வீட்டில் செல்வம் பெருகும் என ஐதீகமாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்தியாவிலே பிரபலமாக கொண்டாடப்படக்கூடிய விழாக்களில் ஒன்று அக்ஷய திருதி திருநாள். இந்த நாள் மங்களகரமான நாளாகவும் மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுது. தங்கம் மகாலட்சுமியின் அடையாளமாக பார்க்கப்படுது. இந்த நாளில் தங்கம் வாங்கினால் வீட்டில் செழிப்பு உண்டாகும் என்பது ஐதீகம். சமஸ்கிருதத்தில் அக்ஷயம் என்றால் அல்லல்ல குறையாதது என்றும் திருதியை என்றால் மூன்றாவது என்று அர்த்தம். அதாவது அமாவாசை நாளையும் பூரண நாளையும் அடுத்து வரக்கூடிய மூன்றாவது திதி திருதியை என்று அழைக்கப்படும். எனவே இந்த நாளில் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தருவதாக நம்பிக்கையாக சொல்லப்படுது.
அட்சய திருதி நாளில் தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணங்கள் வாங்கினால் தொடர்ந்து வீட்டில் செல்வம் பெருகும். நிறைய தங்கம் வாங்கக்கூடிய யோகம் கிடைத்து தங்கம் சேரும் என்பது நம்பிக்கை. ஒருவேளை வசதி இல்லாதவங்க மகாலட்சுமி வசிக்கக்கூடிய உப்பு, மளிகை போன்ற புள்ளை நிறத்தால் ஆன மங்கள பொருட்கள் வாங்கி வைப்பதை நீங்கள் செய்யலாம். இப்படி நீங்கள் வாங்கி வைத்தாலும் லக்ஷ்மி தேவி உங்களோட வீட்டில் வாசம் செய்வாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் அட்சய திருதி ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை வருகிறது. ஆனால் புதன்கிழமைக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமையே ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் நம்ம சூரிய உதய காலத்தில் தான் திருதியை கணக்கில் வைத்து கொள்ளணும். அதனால் அட்சய திருதி நாளானது புதன்கிழமை அனுஷ்டிக்கப்படுகிறது. தங்கம் வாங்குவதற்கு நல்ல நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், காலையில் ஏழு நு நாற்பத்தொம்போதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எப்போ வேணாலும் நீங்கள் இந்த நாளில் ஏழு நாற்பத்தொம்போதுக்கு மேலே தங்கங்கள்லாம் வந்து வாங்கலாம். அட்சய திருதி நாளில் நீங்கள் ரிஷப ராசிக்காரங்க அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். வாசல மலர்கள் கொண்டு மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். மகாலட்சுமி பெருமாளையும் வழிபாடு செய்தீங்கன்னா செல்வ வளம் பெருகும். வழிபாட்டில் துளசி இலைகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதனால் அல்லல்ல குறையாத செல்வம் வீட்டில் பெருகி கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. மகாலட்சுமிக்கு பிரியமான பால் பாயாசம், கற்கண்டு போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்கணும். முடியாதவங்க சர்க்கரை வைத்து கூட பூஜை இந்த நாளில் வந்து செய்யலாம். அப்புறம் இந்த அட்சய திருதி நாளில் நீங்கள் தங்கம் வாங்குவது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். ஆனால் அனைவராலும் தங்கம் வாங்க முடியாது என்பது நிஜம். இந்நிலையில் இந்த நாளில் தங்கம் தவிர வளத்தின் அடையாளமான பருப்பு வகைகள், பசுமை மற்றும் ஆரோக்கியத்தின் அடையாளமான கீரை மற்றும் காய்கறிகள், செல்வத்தின் சின்னங்களான தானியங்களான அரிசி, பார்லி, புனித பொருட்களான நெய் ஆகியவற்றை தங்கத்துக்கு மாறாக வாங்கினால் வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகும். ஸோ அதனால் தங்கம் வாங்க முடியலே அப்படின்ட்டு கஷ்டப்படாமல் இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க. இதுதான் உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட ராசிக்கு அட்சய திருதி அப்புறம் மே மாதத்தில் நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய அந்த மூன்று விஷயங்களை பற்றி பார்க்கலாம். அந்த மூன்று விஷயங்கள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. மிடுக்கலான நடையும் நேர்கொண்ட பார்வையும் எடுத்த கொள்கையில் மாறாதவர்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள், நீங்கள் பிறருடைய நட்பை பயன்படுத்தி எதையும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக இந்த டைம் செயல்படணும். உங்களுடைய ஆளக்கூடிய திறமையை நீங்கள் வளர்த்து கொள்ளணும். அப்போ தான் இந்த மாதம் வீண் அலைச்சல்கள்லாம் உங்களோட ராசிக்கு குறையும், சிக்கல்கள் கூட உங்களுக்கு தீரும். அப்புறம் நரசுதர அதிபதி செவ்வாய் உச்சம் பெறுவதன் மூலம் நீங்கள் எண்ணிய காரியம் எண்ணிய விதத்தில் உங்களுக்கு கைகூடும். ஸோ அந்த எண்ணிய காரியம் கைகூடக்கூடிய குறிக்கோள் நிறைவேறுவதற்கு ஹார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் சமூகத்தில் அந்தஸ்து உங்களுக்கு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் மாற்றம் செய்ய எண்ணுவீங்க. சிலர்லாம் புதிய தொழில் நீங்கள் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான முயற்சியை இப்போ செய்யலாம். கவனமாக செயல்படுவது ஒரு பக்கம் நல்லது. வாடிக்கையாளர்களுடைய தேவைகளை சமாளித்து வெற்றியானது பெறுவீங்க. இது தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு சொல்லப்பட்ட பாசிட்டிவான பலன்கள். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளானது உண்டாகும். குறிக்கோளை அடைவது லட்சியமாக கொண்டு செயல்படணும். புதிய தொடர்புகள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதனால் புதிய தொடர்புகள் தாராளமாக இந்த டைம் வைத்து கொள்ளலாம். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் வாக்குவாதங்கள் உண்டாகலாம். வேலை நிமித்தமாக குடும்பத்தை விட்டு வெளியே தங்க வேண்டிய சூழ்நிலை நேரிடலாம். வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் ஒரு பக்கம் கவனமாக இருக்கணும். உஷ்ண சம்பந்தமான நோய் உண்டாகலாம். அடுத்தவரை பார்த்து எதையும் செய்ய தோன்றலாம். அதனால் அதெல்லாம் விட்டு விடுவது உங்களோட ராசிக்கு நல்லது. அப்புறம் பெண்களுக்கு எண்ணிய காரியம் எண்ணிய விதத்தில் கை கூடும். வீண் அலைச்சலும் உங்களுக்கு குறையும். சிக்கலான பிரச்சனைகளில் நல்ல முடிவு உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் இந்த டைம் எளிதில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் நீங்கள் பெரிய முயற்சி செய்ய வேண்டிய அவசியமில்லை. வாய்ப்புகள் தேடி வரும், அதை பயன்படுத்தி முன்னேறுங்க. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது மிகுந்த எச்சரிக்கையோடு முழுமையாக படித்து பார்த்து கையெழுத்திடுங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களோட துறைக்கும் வந்து நல்லது. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் உங்கள் தன்னலமற்ற உண்மையான தொண்டின் காரணமாக தலைமையின் பாராட்டுகளையும் நன்மதிப்பையும் பெறுவீங்க. உங்களுடைய மன உறுதியும் விஸ்வாசமும் உங்களுக்கு பொறுப்பான பதவிகளை பெற்றுத்தரும். உங்கள் பொருளாதார அந்தஸ்தும் உயரும். இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸான பலன்கள் கிடைக்கும் என்பது கிரகங்கள் மூலிமா குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் நீங்கள் கல்வியில் கூடுதல் மதிப்பெண் பெற எண்ணணும். அப்போ தான் நீங்கள் எண்ணுவதற்கேற்ப வெற்றியானது பெற முடியும். அதற்கான முயற்சியில் நீங்கள் இறங்குனீங்கன்னா வெற்றியானது உங்களோட ராசிக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க, உங்களோட ராசிக்கு இந்த பலன்தான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ரிஷபராசி கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதம், ரோஹிணி மிருகசீரிட ஒன்று ரெண்டு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொன்ன கணிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த கணிப்புக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அந்த விஷயங்கள்லாம் எதை செய்யக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறத சொன்னனோ அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் ரிஷப ராசிக்காரங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடியவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய அப்டேட்டான எல்லா தகவல்களையும் நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு உடனே பார்த்து பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.